Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பாசி தால் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளிலாம் அரிஞ்சு வச்சுருக்கேன் நீட் நீட்டாக. வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு ஃபஸ்ட்டு குக்கரில் நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வேக தான் வைக்க போகிறோம். லைட்டாக வதக்கி செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாசிப்பயிறு ஒரு டம்ளர் எடுத்து கழுவி வச்சுருக்கேன், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா வே ஒரு ஆறு விசில் அஞ்சு விசில் விட்டுக்கிங்க, சூப்பராக வெந்துடும். நெக்ஸ்ட்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தாளிச்சுக்கலாம். வெந்துருச்சு. குக்கர் இறக்குனதுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம், வாசனைக்காக சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்ததும் கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லை, அதனால் போடல. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாய்.